அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய நாள் போகி பண்டிகை. பழையன களைதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிறதா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் போகி பண்டிகை அப்போ நம்ம வந்துட்டு என்ன செய்வோமோ அதே தான் ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனை பற்றி விளக்கங்கள் உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் வந்து ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி இந்த இந்த கோடிங்கை நம்மளுக்கு தகுந்த மாதிரி மாற்றணும். ஆப்ஷன்ஸ் ட்ரேடர்ஸ் வழி பிறக்கும், ஆம் வழி பிறக்கும் எப்படி அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம வந்துட்டு நிறைய நேரங்களில் ஆய்வு செய்யுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சிலருக்கு அது புரிதல் இல்லாமல் வேறுபாடாக பார்ப்பார்கள். அது எப்படி அப்படிங்கிறதை நம்ம பார்க்க போகிறோம். முதலில் நம்ம வந்துட்டு வர்த்தகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். ட்ரேடு அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு முழுமை பெறணும். பை பண்ணியிருந்தா செல் பண்ணணும், இதுதான் ட்ரேட். அதாவது ஒன்று வாங்கினதுமே அதை போய் விற்கணும். வாங்கினதுமே விற்கணும்னா உடனடியாக விற்கணுமா அப்படி இல்லை. வாங்கின பொருளை விற்பனை செய்து அதில் இருக்கும் லாபத்தையும் நட்டத்தையும் அனுபவிப்பவர் தான் வியாபாரி, ட்ரேடர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ட்ரேடுனா பை செல் இருக்கணும். இப்போ இதை ஷேர் மார்க்கெட்டுக்கு வேறு விதமாக பார்க்க வேண்டும். ஷேர் மார்க்கெட்டுக்கு என்ன பார்க்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு பொதுவாக எப்போதும் நம்மளுக்கு தெரிந்த வியாபாரம் அப்படிங்கிறது பை டு செல். அதாவது முதல்ல நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், பை பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த பொருள் நம்மளுக்கு அடைந்த பின் தான் நம்ம என்ன பண்ணுவோம், செல் பண்ணுவோம். இதுக்கு இதுதான் வந்துட்டு எல்லாத்தினாலையும் பின்பற்றுறது. இதில் எப்படின்னா நம்மளுடைய ப்ராஃபிட் அப்படிங்கிறது, இப்போ நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குறீங்க அப்படின்னா பத்து ரூபாய்க்கு மேலே கொண்டு போய் விற்கணும். பதினொன்னோ பன்னெண்டோ இல்லை பத்து ரூபா ஐம்பது காசோ எப்படி வேணாலும் விற்கலாம். ஆக மொத்தம் பத்து ரூபாய் அபோவ் நீங்கள் விற்பனை செய்தால் அதற்கு பெயர் வந்து ப்ராஃபிட். இதே பத்து ரூபாய்க்கு குறைவாக நீங்கள் செல் பண்ணினீங்க அப்படின்னா இது லாஸ். அப்போது என்னன்னா வாங்கின இடத்துல இருந்து வாங்கின பொருள் வாங்கின விலையிலிருந்து அதிகரித்தால் ப்ராஃபிட், நீங்கள் வாங்கின விலையிலிருந்து குறைந்தால் லாஸ் அப்படிங்கிறது இது சாதாரண நடைமுறை. ஆனால் பங்கு சந்தையில் அப்படி கிடையாது. இன்னொரு முறை இருக்கு. இது என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு செல் டு பை, அதாவது நீங்கள் செல் பண்ணினதுக்கு அப்புறம் அதனுடைய விலை குறையணும்.
விலை அதிகரிக்க. அப்போ விலை அதிகரித்தால் விலை அதிகரித்தால் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ். விலை அதிகரித்தால். விலை குறைந்தால் அப்படிங்கிறது ப்ராஃபிட். அதாவது நீங்க வந்துட்டு ஒரு பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்தால் அது என்ன ஆகணும் அப்படின்னா உங்களுடைய விலை தான் அதிகபட்ச விலையாக இருக்கணும். அதற்கப்புறம் என்ன ஆகணும், அது ஒம்பது ரூபா எட்டு ரூபா அப்படி போகணும். இதே நீங்க விற்பனை செய்த விலையிலிருந்து அது அதிகமாக மாறினால் அப்படின்னா அது என்னவாகும்னா லாஸாக மாறிவிடும். அதாவது பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்த விலை குறைந்தால் உங்களுக்கு ப்ராஃபிட், பத்து ரூபாய்க்கு நீங்க விற்கிறீங்க அது விலை ஏற்றம் அடைந்தால் அது வந்து லாஸ் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். அப்போ இதுல என்ன விஷயம் இருக்கு, ட்ரேடர் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பை டு செல், இதுக்கு பேர் வந்து லாங் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது விற்ப அடுத்த முறை வந்துட்டு ரெண்டு செல் டு பை, இது வந்து ஷார்ட் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இரண்டு வர்த்தக முறை தான் நம்மளுக்கு இருக்கு. அப்போ இந்த இரண்டு வர்த்தக முறையை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கறது வந்துட்டு என்எஸ்சியில் நம்ம வந்துட்டு என்எஸ்சி அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா பங்கு சந்தை, அதாவது இப்போ வாங்குவதும் விற்பதும் ஈடுப்பு. இப்போ நீங்கள் வந்துட்டு காய்கறிக்கு சந்தைக்கு செல்றீங்க, அப்போ அது என்ன பண்ணும், காய்கறியில விற்க வாங்கும் விற்கும் இடத்தை நம்மளுக்கு பயன்படுத்தக்கூடிய இடம் தான் நம்மளுக்கு வந்து சந்தை அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே நம்ம பங்குகளை வாங்கி விற்கிற இடம் வந்து பங்கு சந்தை. அந்த பங்கு சந்தையை நடத்துபவர் யார் அப்படின்னா என்எஸ்சி, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். அப்போ இதுல வந்து நிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிறது வந்துட்டு இதுல ஒரு அங்கம், இண்டெக்ஸ் அப்படிங்கிறது ஒரு பொருள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாம் வகுப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுடைய ஒரு ஐந்து பாடத்திட்டங்கள் இருக்கும். ஒரு பாடத்திட்டத்துக்கு நூறு மதிப்பெண்ணா மொத்தம் ஐநூறு மதிப்பெண் அப்படிங்கிறது. இதே நம்ம வந்துட்டு ஒவ்வொரு பாடத்திட்டத்திலையும் ஐம்பது மார்க் எடுத்தா மொத்தம் இரநூத்தி ஐம்பது. அப்போ இரநூத்தி ஐம்பது மார்க் சந்தை எடுத்து அவங்க எடுத்திருந்தாங்கன்னா அவங்க ஒவ்வொரு பாடத்திட்டத்திலையும் ஐம்பது சராசரியா எடுத்திருக்காங்கிறது பொருள். ஆனா எல்லா பாடத்திட்டத்திலையும் ஒரே மாதிரி ஐம்பது மார்க் எடுப்பாங்க அப்படின்னா கிடையாது, மாறுபட்டிருக்கும். அப்ப நானூத்தி ஐம்பது எடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட் ஒவ்வொரு பாடத்திட்டத்திலையும் தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்த மாதிரி நம்ம வந்து பொருள் கொள்வோம். ஆனா அப்படி இருக்குமானா அப்படி இருக்காது. என்னவா இருக்கும்? ஒரு பாடத்திட்டத்துல தொண்ணூத்தஞ்சா இருக்கலாம், ஒரு பாடத்திட்டத்துல எண்பத்தி அஞ்சா இருக்கலாம், ஒரு பாடத்திட்டத்துல வந்து தொண்ணூறா இருக்கலாம், ஒரு பாடத்திட்டத்துல வந்துட்டு தொண்ணூத்தி ஐந்தா இருக்கலாம். அப்போ ஒரு பாடத்திட்டத்துல நூறு, அந்த மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துக்காட்டுக்காக இதெல்லாம் ஆட் பண்ணால் நம்மளுக்கு நானூற்றம்பது வரணும். நான் இது கணிதம் சும்மா சாதாரணமாக போட்டிருக்கேன், இது இதை கூட்டல் பண்ணும்போது நானூற்றம்பது வரலையே அப்படின்னு சொல்லக்கூடாது.
அப்போது நம்மளுக்கு நிஃப்டி அப்படிங்கிறது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாயிரத்து கிட்ட வந்தாச்சுன்னா இதில் நிஃப்டியில் ஐம்பது நிறுவனங்கள் இருக்கு. இந்த ஐம்பது நிறுவனத்தோட கூட்டுத்தொகை கூட்டுத்தொகை தான் நம்மளுக்கு வந்துட்டு நிஃப்டி அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து முதல்ல. இதில் நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஆப்ஷனுங்கிறது ஒரு ஹெட்ஜுக்காக பயன்படுத்தக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு முதலே பார்த்துருக்கோம். அப்போ இதனை என்னெல்லாம் பண்ண போகிறாங்க? அப்போ இது ஒரு ஆப்ஷன்ஸுங்கிறது ஒரு ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட். அப்போது இதில் வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல் கால் பையர் அப்படின்னு இருப்பாங்க, அடுத்தது கால் செல்லர் அப்படின்னு இருப்பாங்க, மூன்றாவது புட் பையர் அப்படின்னு இருப்பாங்க, நாலு வந்து புட் செல்லர் அப்படின்னு இருப்பாங்க. இந்த நாலு பேர் தான் கண்டிப்பாக சந்தையை தீர்மானிக்க போகிறவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போ சந்தை மேல் நோக்கி போகுது அப்படின்னா, சந்தை மேல் நோக்கி போகிறது அப்படின்னா ஒன்று கால் ஆப்ஷனை பை பண்ணலாம், அல்லது புட் ஆப்ஷன் செல்லராக மாறிவிடலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல நீங்க மார்க்கெட் மேலே போகுது அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்க. அப்போ நீங்க கால் ஆப்ஷனை வந்து பை பண்ணலாம் அல்லது புட் ஆப்ஷன் செல்லராக மாறிவிடலாம். அதே சந்தை இறங்கு முகமாக மாறும் அப்படின்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா நீங்க வந்து கால் ஆப்ஷனையும் செல் பண்ணலாம், புட் ஆப்ஷனையும் பை பண்ணலாம். இப்படித்தான் வர்த்தக முறை. அப்போ மார்க்கெட் கால் ஆப்ஷன் பை பண்ணும்போது என்ன ஆகும்? கால் ஆப்ஷன் ஏறும், மார்க்கெட் ஏறும். அப்போ அவங்களுக்கு ப்ராஃபிட் வரும். அப்போ புட் ஆப்ஷன் செல் பண்ணும்போது என்ன ஆகும்? மார்க்கெட் மேலே போக போக புட் ஆப்ஷன் இறங்கு முகமாக மாறும், அப்போ ப்ராஃபிட் வரும். அப்போ மார்க்கெட் இறங்குது அப்படின்னா கால் ஆப்ஷனை செல் பண்றவங்களுக்கு ப்ராஃபிட் வரும், புட் ஆப்ஷனை பை பண்றவங்களுக்கு ப்ராஃபிட் வரும். அப்போ இந்த நாலு பேர்த்தோட பார்வையில தான் நீங்கள் சந்தையை பார்க்க வேண்டும் அப்படின்னாச்சு. இந்த இந்த நாலு பேர் தான் உள்ள இருக்க போறாங்க. அப்ப இவங்க இதுல தான் நீங்க பார்த்து ஆகணும். அப்போ இந்த இடங்கள்ல நீங்க யோசிங்க, பங்கு சந்தை அப்படிங்கிறது இரண்டு விதமான தாக்கத்தை உண்டாக்கும். ஒரு ஒன் சைடு மார்க்கெட், இன்னொன்று வந்துட்டு வாலட்டைல் மார்க்கெட் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஒன் சைடு மார்க்கெட்ல நீங்க பையராக இருக்க முற்படலாம், வாலட்டைல் மார்க்கெட்ல நீங்க செல்லராக இருக்க முற்படுவதுதான் சிறப்பாக இருக்கும்.
ஒன் சைடு மார்க்கெட்டில் ஆப்பனண்ட்டை நீங்கள் பை பண்ணவே கூடாது. உங்களுடைய ஆப்பனண்ட் யார்? மார்க்கெட் ட்ரெண்டிங்க்கு ஆப்போசிட்டாக நீங்கள் வந்துட்டு பை பண்ணவே கூடாது. அதே மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்கிற சைடே நீங்கள் வந்துட்டு செல்லும் பண்ணக்கூடாது. இதை பண்ணவே கூடாது. இது பண்ணாமல் இருந்தாலே நீங்கள் வந்துட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்களோ இல்லையோ, இதை பண்ணாமல் இருந்தாலே. இப்போ சந்தை மேல் நோக்கி போகிறது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? புட் ஆப்ஷனை பை பண்ணக்கூடாது. அதே மாதிரி காலை வந்துட்டு செல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். வால்டைல் மார்க்கெட்டாக இருந்தால் செல்லருக்கு பிரச்சனையே கிடையாது, டிகேங்கிற ஒரு விஷயம்தான் இருக்கும். ஆல்டைல் மார்க்கெட்டில் பையர் அப்படிங்கிறவங்க குறுகிய நேரம் தான் இருக்கணும். அதிக நேரம் இருந்தால் டிகே ஆகும்போது லாஸ் ஏற்பட அதிகமான வாய்ப்பாக மாறும் அப்படிங்கிறதை இதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இப்போ நம்ம என்னென்ன பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல் நம்ம வந்து என்எஸ்சி அப்படிங்கிறதான் மார்க்கெட்டை வந்து நடத்துகிறவங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். நிஃப்டி அப்படிங்கிறது இண்டெக்ஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இண்டெக்ஸுங்கிறது ஒன்றுமே இல்லை, அதாவது ஒரு பாடத்திட்டங்களை science, Tamil, English, maths, science, social அப்படின்னு ஒவ்வொரு சப்ஜெக்ட் இருக்கிற மாதிரி அந்த சப்ஜெக்ட் தான் ஸ்டா அதாவது நிறுவனங்கள், கம்பெனி. அப்போ அந்த கம்பெனியை வந்து நீங்கள் சப்ஜெக்டாக நினச்சிக்கோங்க. இந்த சப்ஜெக்டோட டோட்டல் மார்க்ஸ் தான் நீங்கள் வந்துட்டு இண்டெக்ஸ் அப்படிங்கிறது பொருள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். அப்போது கால் ஆப்ஷன், நம்ம ஆப்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். கால் ஆப்ஷன் அப்படின்னா ஏற்றத்திற்கு சாதகம், புட் ஆப்ஷன்னா இறங்கு முகத்திற்கு சாதகம். அப்போ ட்ரேடிங் வர்த்தக முறைகள் அப்படிங்கிறது பை மற்றும் செல் அப்படின்னு பார்த்துட்டோம். அப்போது ஆப்ஷன் ட்ரேடராக இருக்கிறவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா call buyer, call seller, put buyer, put seller அப்படின்னு வந்தாச்சு. ஓகே, இப்போ நீங்கள் உங்களுக்கு தோணலாம் நம்மளுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதும் லாஸ்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் பையராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரைஸ் லோவாகவும் அதோட ஹை ப்ரைஸில் நீங்கள் விற்கணும், அப்போ தான் ப்ராஃபிட். அதே மாதிரி லாஸ் அப்படின்னா நீங்கள் பை பண்ணுற இடம் ஹையாக இருந்து நீங்கள் விற்கிற இடம் லோவாக இருந்தால் அது வந்து லாஸ். இதே செல்லராக இருந்தால் நீங்கள் ஹையில் நீங்கள் சேல் பண்ணி லோவை நோக்கி வந்தால் ப்ராஃபிட். இதே நீங்கள் விற்கிற இடம் லோவாக இருந்து அதை ஹையை நோக்கி போனால் லாஸ். இப்படித்தான் நீங்கள் புரிந்துக்கணும். அதாவது இதை ஒரு எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்கிறேன்.
பத்து ரூபாய்க்கு நீங்கள் பை பண்ணுறீங்கன்னா பத்து ரூபாய் அபோவ் நீங்கள் போனீங்கன்னா இது ப்ராஃபிட். இதே நீங்கள் வந்துட்டு பத்து ரூபாய்க்கு செல் பண்ணுறீங்க, செல் பண்ணதுக்கப்புறம் பிலோ எங்கே பத்து ரூபா பிலோ இருக்கிறது வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் செல்லர். லாஸ் அப்படின்னா நான் பத்து ரூபாய்க்கு பை பண்ணுறேன், அதுக்கப்புறம் பிலோவில் ட்ரேட் ஆகுது அப்படின்னா லாஸ். இதே நான் வந்து பத்து ரூபாய்க்கு செல் பண்ணுறேன், இது அபோவ் ட்ரேட் ஆனால் லாஸ் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். இது இதை நீங்கள் புரிஞ்சிட்டாலே உங்களுக்கு எளிமையாக மாறிவிடும். அடுத்தது சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம எடுத்துக்கிறது ஆப்ஷன் ப்ரீமியத்தோட அடிப்படையில் நம்மளுக்கு call option plus previous close அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி put option minus previous close, நீங்கள் ஒவ்வொரு ஸ்ட்ரைக் எடுத்துக்கலாம், அந்த ஸ்ட்ரைக் ஓட புட்டோட நீங்கள் வந்து இது பண்ணால் சப்போர்ட் அப்படிங்கிறது பொருள். இங்கே பாருங்க, முதல் நம்ம ரெசிஸ்டன்ஸ்னா மேல் தடுப்பு, சப்போர்ட்னா கீழ் தடுப்பு. இதை நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிற மாதிரி எடுத்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் அப்படின்னு எடுத்துக்கணும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு எடுத்துக்கிறீங்க. அப்போது இந்த இடத்துல பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு இங்கே குடியிருக்கிறாங்க, இங்கே குடியிருக்கிறாங்க அப்படின்னா இது வந்து அவங்களுக்கு ஃப்ளோர். இதே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரூஃப். அப்போ இது தடுதலாக மாறும் அப்படின்னு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். இங்கிருந்து ஒரு பாலை நீங்க வீசுறீங்க, அந்த பால் இந்த ரூஃபை கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து வீசுனீங்கன்னா ரூஃப்ல என்ன பண்ணும், பட்டு அது திருப்பி கீழே வரும். அப்ப என்ன ஆகும், இது வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து போகும்போது. அப்போ கீழ் நோக்கி வந்து அந்த பந்து எங்க வரும், இது சப்போர்ட் பட்டு திரும்பி மேலே போகும். அப்போ இது வந்து வால்டைல் மார்க்கெட் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு எல்லைக்குட்பட்டு ஒரு கட்டமாட்ட கட்டிட்டீங்கன்னா அதற்குட்பட்டு இருக்கிற வரை வால்டைல். அப்போ இதை தாண்டி நீங்க எல்லையை கடக்கணும் அப்படின்னா அப்போ இதற்கு அபோவ் இல்லை இதற்கு பிலோ சென்றால்தான் நம்மளுக்கு என்ன ஆகும், நீங்க வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு பகுதிக்கு நடை நீங்க நகர்வு செய்யறீங்க அப்படின்னு பொருளாக எடுத்துக்கலாம். அப்போ இது நம்ம சப்போர்ட்னு சொல்லிட்டோம், இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு சொல்லிட்டோம், இது செகண்ட் ஃப்ளோர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது பாருங்க, நம்ம இது கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து மேலே போனா இங்க பட்டா ரூஃப்னு சொன்னோம், பட்டா கீழே வந்துடும் சொன்னோம். இதே இந்த இடத்துல வர்த்தகம் ஆயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிறவங்களுக்கு இது என்னவா இருக்கும், யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த இடம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட், கிரவுண்ட் ஃப்ளோர் அவங்களுடைய ஃப்ளோராக மாறிவிடும். அப்ப இது என்னவா மாறிடும்? சப்போர்ட்டா மாறிடும். அப்ப இங்க நிறைய பேர் என்னன்னா ஒரு ரேட் ஒரு ரேட் எடுக்கிறாங்க அப்படின்னா இங்க ரெசிஸ்டன்ஸ் ஒன்று எடுக்கிறாங்க, சப்போர்ட்டுன்னு எடுக்கிறாங்க அப்படின்னு இங்க போட்டுருவாங்க. இதற்கு இன்பிட்வீன் இதற்கு இன்பிட்வீன்ல இருக்கும்போது இது ரூஃபா இருக்கும், இது வந்து ஃப்ளோரா இருக்கும். இதே இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு இது ஃப்ளோராக மாறிடும், இது வந்து ரூஃபாக மாறிடும். அப்போ ரெசிஸ்டன்ஸே சப்போர்ட்டா இருக்கும் எப்போனா அது நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்தா. இதே கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்தா ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்மளுக்கு தடுப்பாயிட்டு கீழே வந்துடும் அப்படிங்கிற லாஜிக்கை நீங்க புரிந்து கொள்ளணும். அப்போ நம்ம வந்து லோ ப்ரைஸ்ல வாங்கி ஹை ப்ரைஸ்ல விற்கணும் அப்படின்னா நீங்க என்னவா இருக்கணும்? இந்த மாதிரி வால்டைல் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு இந்த கிரவுண்ட் ஃப்ளோருக்குள்ள இருக்கிற வர இந்த சப்போர்ட் இடத்துல நீங்க பை பண்ணணும். நீங்க என்ன பண்ணணும்? ரெசிஸ்டன்ஸ் இடத்துல செல் பண்ணணும். இதுதான் வர்த்தக முறையாக நார்மலான வர்த்தக முறை. அப்போ இதை உடைச்சிட்டு மேலே போயிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போயிட்டா இந்த ரெசிஸ்டன்ஸை என்னவா மாறிடும்? சப்போர்ட்டாக மாறிடும். ஏன்னா அவங்களுக்கு ஃப்ளோராக மாறிடும். அப்போ ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்டாக மாறும், சப்போர்ட் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகும் மாறும். அப்போ அந்த இடம் இது சப்போர்ட் நினைக்கிறோம், இதற்கு கீழே வந்துட்டு என்ன ஆயிடும்? இந்த இடம் ரெசிஸ்டன்ஸாக மாறிடும். அப்போ இதனை நீங்கள் புரிந்து கொண்டு ஒரு வியாபாரம் செய்ய பார்க்க வேண்டும். இங்க வியாபாரத்துல என்னன்னா ஒன் சைடு மார்க்கெட்டோட இடத்துல வாலட்டைல் மார்க்கெட்டை வந்து நீங்க நினைக்கக்கூடாது. வாலட்டைல் மார்க்கெட்ல வந்துட்டு நீங்க ஒன் சைடு மூவ்மெண்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்போ இந்த இடங்கள்ல நம்ம சொன்ன விஷயங்களை நீங்க அப்படியே ரீகால் பண்ணி பாருங்க. உடனே நம்ம ஆப்ஷன் செயினுக்கு போய்க்கலாம். இங்க பாருங்க, இது வந்து ஒரு ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கால் ஆப்ஷனை சந்தை மேலே போகணும், புட் ஆப்ஷனை கீழே போகணும்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இங்க பாருங்க, இப்போ இருபத்தி ஒன்று எட்நூறு கால் எட் இரநூத்தி இருபத்தாறு ரூபா இருக்காங்க. அப்போ இதை ஆட் பண்ண சொல்லியிருக்கிறோம், ஸ்ட்ரைக் ப்ளஸ் ப்ரீவியஸ் க்ளோஸ். அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அடுத்து இருபத்தொன்று தொள்ளாயிரம் நூற்றி ஐம்பத்தாறு, அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி எடுக்கிறோம் நூற்றி ஒரு ரூபா, அப்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஒன்று. அப்போது கால் ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கை எல்லாம் ஆட் பண்ணுறது இது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும்.
இது எடுத்துக்கோங்க. அப்போ இதை நீங்கள் இருபத்தி ரெண்டாயிரம் புட்டு நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் எப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறது சப்போர்ட் இடம். இருபத்தொன்று தொள்ளாயிரம் நூற்றி ரெண்டு ரூபாய். அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு சப்போர்ட் இடம். இருபத்தொன்று எட்நூறு நம்மளுக்கு வந்து எழுபது ரூபாய், இருபத்தி ஒன்று எழுநூற்றி முப்பது இது சப்போர்ட் இடம். இப்போ நம்மளுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்மளுக்கு கிடைச்சாச்சு. இப்போ இங்கே பாருங்க, இது அப்படியே நீங்கள் நோட் பண்ணணும். அப்போ இது வந்து இருபத்தி ஒன்று எழுநூற்றி முப்பது அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பிளேஸ். அப்போ இந்த இடத்துல இது என்னவா மாறும்? ஒருத்தருக்கு ஃப்ளோராகவும் இருக்கும், இன்னொருத்தருக்கு ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்கும். அப்போ இந்த இடத்துல இருபத்தி ஒன்று எழுநூத்தி முப்பது தான். அப்போ இந்த இருபத்தி ஒன்று எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு அப்படிங்கிறது இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு அது ரெசிஸ்டன்ஸ், இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு அது சப்போர்ட் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தது இருபத்தி ஒன்று எட்நூத்தி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடங்களை நீங்க புரிந்து கொள்ளுங்கள். சந்தை வந்துட்டு நீங்க ஒரு ஸ்ட்ரைக் எடுக்கிறீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் எடுத்துட்டீங்கன்னா அதனுடைய கால் நூற்றி ஐம்பத்தாறு ரூபா, நூற்றி ஐம்பத்தாறு, இது வந்து நூற்றி ரெண்டு. அப்போது இருபத்தி ஒன்று எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு இதுவரை என்ன அர்த்தம் அப்படின்னா சந்தை வாலட்டைல், இது வந்து ஒன் சைடு மார்க்கெட்டாக மாறாது. அப்போ இதற்கு அபோவ் சஸ்டெயின் ஆனா என்ன பண்றாங்க, இதுக்கு அபோவ் சஸ்டெயின் பண்ணா இது என்னவா மாறிடும், சப்போர்ட்டா மாறிடும். இதற்கு பிலோ சஸ்டெயின் ஆகுறாங்கன்னா இது ரெசிஸ்டன்ஸாக மாறிவிடும். இதே இதற்கு இதற்கு அபோவ் நம்மளுக்கு இருக்கிறாங்கன்னா இது வந்து சப்போர்ட், இதற்கு பிலோ இருந்தால் இது வந்துட்டு ரெசிஸ்டன்ஸாக மாறிவிடும். அப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நீங்க தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை நீங்க மாற்றம் செய்ய வேண்டும். இதனுடைய அடுத்த பகுதி நீங்கள் விருப்பப்பட்டால் அடுத்த பகுதியாக நம்ம தொடர்கிறோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு நினைவூட்டல், போகி பண்டிகை வாழ்த்துக்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.